அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரணிக்கு சண்முகத்து மேலே சரியான கோபம், மலைக்குள்ளே நனைஞ்சுக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. சண்முகம் வெளியில கூட வந்து எட்டி பார்க்காம இருக்கிறதுனால முத்துப்பாண்டி ஓடி வந்து, இல்லை பரணி நீ என்ன அனாதையா, எதுக்குள்ள மலையில நனைஞ்சிட்டு இருக்க, நான் இருக்க வாழ, நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடுறாங்க. பரணியும் சரின்னு போறாங்க.
சங்க
சண்முகத்தோட தங்கச்சி 3 பேரும் பார்த்துட்டு, அண்ணே பரணி அவங்க வீட்டுக்கு போறா, தயவு செய்து நீ போய் கூட்டிட்டு வானே, கூப்பிடுனே. முத்துப்பாண்டியா தான் கூட்டிட்டு போறாங்க, சீக்கிரம் போனே, திருப்பி கூட்டிட்டு வா, நம்ம வீட்டில் தான் இருக்கணும், போனே அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க. சண்முகம் ஓடி போய் பார்க்கும்போது பரணி அப்பதான் கார்ல ஏற போகும்போது, ஏ பரணி என்னை பத்தி உனக்கு தெரியாதா, நான் எதுக்காக அப்படி செஞ்சேன்னு உனக்கு புரியலையா, என்னை பத்தி புரிஞ்சுக்காமையா நீ இருக்க அப்படின்னு கேட்கவும் பரணி மறுபேச்சு இல்லாம சண்முகம் கூப்பிட்டதும் திரும்பி வர்றாங்க. இதை பார்த்த தங்கச்சிங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. முத்துப்பாண்டிக்கு சரியான கோவாத்திரம் வருது. இல்லை பரணி மறுபடியும் அவன் வீட்டுக்கு போறான், ஒரு கோட்டிக்கார பைத்தியக்கார, இந்த வீட்டுக்கு நீ போக வேண்டிய அவசியம் இல்லை, வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வான்னு முத்துப்பாண்டி கூப்பிடுறாங்க.
அவர்
இல்லடா நான் வரல, சண்முகத்தோட தான் இருப்பேன், நீ போய் அம்மாவை நல்லா பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லி பாக்கியத்தையும் முத்துப்பாண்டியும் அனுப்பி வைக்கிறாங்க. டேய் இப்போவாவது சொல்லு, எதனால நீ எஸ்கியோட வளகாப்புக்கு வரலேன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல பரணி, அதுக்கு ஒரு நேரம் வரட்டும், நேரம் வரும்போது நான் சொல்கிறேன், இப்போ சொல்ல முடியாதுல்ல பரணி, எனக்கு அத்தையும் முக்கியம் எஸ்கியும் முக்கியம், இப்போ நீ உள்ள வான்னு கூப்பிடவும் பரணி பேசாமல் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா ரத்னா கனி 3 பேருமே பரணியை ரொம்ப அக்கறையாக கவனிச்சுக்கிறாங்க. தலையை துவட்டிடி, இல்லைன்னா சளி பிடிச்சிக்க உனக்கு ஒத்துக்காது. வீரா டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரத்னா தலை துவட்டி விட்டுறாங்க. கனி புகை போட்டு கொண்டு வந்து வைக்கிறாங்க.
சங்க
சண்முகம் ஏதோ ஒரு யோசனையிலேயே நடந்துட்டு இருக்காங்க. பரணி கேட்குறாங்க, அம்மா எங்கே போயிட்டாங்கன்னு கேட்கவும் இவ்வளவு நாளாக அமைதியாக இருந்தாரு, இப்போ இன்னைக்கு நடந்த சம்பவத்தை நினைச்சு தண்ணி போட போயிட்டார் போல இருக்குங்கிறாங்க வீரா.
மாமா மாமா
வந்தாங்கன்னா கதவை திறந்து விட்டுருங்கிறாங்க பரணி. சரிடி நாங்கள் இங்கே தானே படுத்திருக்கோம், அப்பா வந்து கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் போய் கதவை திறந்துக்கிறோம், நீ மாத்திரையை போட்டுட்டு படுன்னு சொல்லி அனுப்புறாங்க ரத்னா. ஏன் அண்ணன் விசேஷத்துக்கு வரல அப்படின்னு கனி கேட்கவும், தெரியலடி நேரம் வரும்போது அவனே சொல்லுவான், அமைதியா இருங்கங்கிறாங்க.
பரணி
போய் படுத்தது தும்மிக்கிட்டே இருக்காங்க. சண்முகம் பார்த்துட்டு இதுக்கு தான் சொல்றது, உனக்கு தான் சேராதுன்னு தெரியுமில்ல, அப்படி இருந்து எதுக்காக மலையில நனைஞ்சுன்னு திட்டுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்டா, என்னை நீ மதிக்கிறது அவ்வளவுதானா, நீ எதுக்காக விசேஷத்துக்கு வரல, இப்போ என்கிட்ட கூட உண்மையை சொல்ல மாட்டியான்னு கேட்குறாங்க பரணி.
டேய் நான் ஒன்று
செஞ்சா அதில் ஒரு காரணம் இருக்குன்னு உனக்கும் தெரியுமில்ல, தெரிஞ்சுமா மறுபடியும் கேட்குறேன்னு கேட்குறாங்க சண்முகம். ஆமாண்டா, ஆனால் இது வீண் பிடிவாதம் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும், இப்போ என்னால் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டேங்கிறாங்க சண்முகம்.
அதை
நேரம் வரும்போது நானே சொல்கிறேன்னு சொல்கிறேன்ல, எப்பவும் சொல்ல மாட்டேன்னால சொல்ல மாட்டேன், அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ நானே உங்ககிட்ட வந்து சொல்லிடுறேங்கிறாங்க.
டேய் அந்த
நேரம் எப்போ தான் வரும், அது என்னங்கிறது நானும் தெரிஞ்சுக்கணுமில்லங்கிறாங்க பரணி. எனக்கு அத்தையும் முக்கியம் எசுக்கையும் முக்கியம், அதனால இப்போதைக்கு நான் அந்த விஷயத்த சொல்லலைங்கிறாங்க சண்முகம். இதை பாருல பரணி, அத்தை எனக்கு அம்மா மாதிரி, அத்தை எப்பவும் வருத்தப்படக்கூடாது, எனக்கு அதுதான் முக்கியங்கிறாங்க. எனக்கு தெரியுதுடா உன்னோட இமோஷனல் என்னங்கிறது எனக்கும் புரியும், நான் உன்னை வற்புறுத்தி கேட்கலைங்கிறாங்க.
சரி
இதை பாரு, நானா சொல்கிற வரைக்கும் நீ இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட கேட்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுன்னு சண்முகம் சத்தியம் கேட்குறாங்க. சண்முகம் எல்லாரும் தூங்கிட்டு தூங்கிட்டுன்னு காத்திருந்து எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு சண்முகம் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போகிறாங்க. யாருக்கும் தெரியாமல் செவுரு ஏறி குதிச்சு எஸ்கேயோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா முத்துப்பாண்டியும் எஸ்கேயும் நல்லா அசந்து தூங்கிட்டு சண்முகம் கை நிறைய வளையல வாங்கிட்டு போயிருக்காங்க.
இருக்கிறாங்க.
இல்லை எஸ்கே, நான் வெறுக்கவும் மாட்டேன் ஒதுக்கவும் மாட்டேன், எப்பவும் இந்த அண்ணன் உன் மேலே பாசமாத்தானே இருப்பேன், இன்னைக்கு வளகாப்புக்கு வர முடியாததுக்கு ஒரு காரணம் இருக்கு, உனக்காக பாரு அண்ணன் வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன், வளகாப்பு அதுவுமா நீ வெறுங்கையோடு இருக்காமா, அண்ணன் நானே போட்டு விடுறேன்னு சொல்லி சண்முகம் அழுது கண்ணீரை தொடச்சிக்கிட்டு கை நிறைய வலையில போட்டு விடுறாங்க.
உன்னை உனக்கு சண்முகம்
வலையில போடும்போது சலக்கு சலக்குன்னு சத்தம் கேட்குது. அந்த நேரம் பார்த்து சவுந்தரபாண்டிக்கு தண்ணி துவைக்குதுன்ட்டு வெளியில வராங்க. இந்த பாக்கியம் தண்ணியே வைக்காம உறங்கிக்கிட்டு இருக்கா, அவளை ஏன் போய் எழுப்பணும், நம்மளே போய் தண்ணி மோந்து குடிச்சிட்டு வரலான்னு சொல்லி சவுந்தரபாண்டி வெளியில வராங்க. தண்ணி குடிக்கும்போது அவங்க காது பாம்பு காது. அப்பவே இந்த சலக்கு சலக்குன்னு சத்தம் கேட்குது. என்னது எசக்கி வளகாப்பு வலையில போட்டிருக்கிறாளா, சலக்குன்னு வளையல் சத்தம் கேட்குது.
சலக்கு
புரண்டு படுத்திருந்தா ஒரே முட்டா படுப்பா, ஆனா இது என்னடானா சலக்கு சலக்குன்னு ஒவ்வொரு சத்தமா கேட்குதேன்னு யோசிக்கிறாங்க.
தப்பா
இருக்கே என்னவா இருக்கும், போய் கதவு கிட்ட நின்று பார்க்கலாமான்னு சவுந்தரபாண்டி போய் எசக்கி ரூமுக்கு முன்னாடி கதவு கிட்ட நிற்கிறாங்க. அந்த பக்கமா சண்முகம் வலையில போட்டு முடிஞ்சதும், எஸ்கே யார் என்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்காட்டாலும் நீ கண்டிப்பா என்னை புரிஞ்சுக்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு சண்முகம் வெளியில வரலான்னு பாக்குறாங்க. கதவு நேர் நிழல் அடிக்கிறத பார்த்துட்டு ஓரமாக ஒளிஞ்சுக்கிறாங்க. அத்தையா இருந்தா பரவாயில்ல, சவுந்தரபாண்டியோ இல்லை பாண்டியம்மாவா இருந்துட்டா என்ன செய்யறது, பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு நினைச்சிட்டு சண்முகம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சவுந்தரபாண்டி கதவை திறந்து பார்த்துட்டு என்னது ரெண்டு பேரும் நல்லா உறங்குறாங்க, வளையல் சத்தம் மட்டும் கேட்டுதே, அது எங்கிருந்து வந்திருக்குன்னு காது கொடுத்து ஒத்து கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. சண்முகம் மெதுவாக மெல்ல எட்டி பார்க்குறாங்க. சவுந்தரபாண்டியை காணாத இருக்கும் அங்கிருந்து தப்பிச்சு போறாங்க. சவுந்தரபாண்டிக்கு மறுபடியும் சந்தேகமா இருக்கு. இல்ல இல்ல ஏவனோ ஒரு களவாணி பையன் வீட்டுக்குள்ள பூந்துட்டான், போலீஸ்காரன் வீட்டிலேயே பூந்துருக்கானா, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு போய் துப்பாக்கி எடுத்துட்டு வராங்க. அதுக்குள்ளேயே சண்முகம் மாடியிலேருந்து கீழே ஒரு தூணை பிடிச்சி பார்க்கறன்னு இறங்கிடுறாங்க. கொஞ்சம் தூரம் வந்ததும் இறங்க முடியாம தொப்புன்னு கீழே விழுந்துடுறாங்க. கால் நல்லா அடிபட்டுருது. இந்த சத்தம் சவுந்தரபாண்டிக்கு கேட்குது. யாரோ ஒரு களவாணி பையன் எங்கேயோ வெளியில தப்பிச்சு போயிட்டானே, இல்லை விடக்கூடாது அப்படின்ட்டு வெளியில துப்பாக்கியோட குடுகுடுன்னு வெளியில வந்து பார்க்குறாங்க. அங்கே அவங்க கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரையும் காணா. சண்முகம் அப்படியே நொண்டி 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 பூச்செடிக்கு மரவா வந்து ஒரு ஓரமாக ஒளிஞ்சுக்கிறாங்க.
சவுந்தரபாண்டி
டார்ச் லைட் பிடிச்சி பார்க்குறாங்க. அவங்களுக்கு நல்லாவே சந்தேகம் தொத்திக்குது. ஆமாம், எவனோ ஒரு களவாணி பையன் வந்திருக்கான், சரி போய் பாண்டியன் எழுப்புனாவான் அப்படின்னு முத்துப்பாண்டி எழுப்ப போகிறாங்க. இல்லை இல்லை அவனை போய் எழுப்புனா போலீஸ்காரன் முட்டியை தான் காட்டுவான், அடையாளம் தெரிஞ்சவனா தெரியாதவனா இப்படியெல்லாம் கேட்பான், நம்ம கையாலேயே பிடிச்சி அவனை ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சவுந்தரபாண்டி மறுபடியும் போய் சண்முகத்தை தேட போகிறாங்க. மறுபடியும் என் வீட்டுக்குள்ள நீ வருவியெல்லாம் அப்போ உன்னை பணமாக்கிறேன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி அங்கே சுற்றி முத்தியும் பார்த்துட்டு திரும்பி போகிறாங்க. இங்கே சண்முகம் நின்றுகிட்டு இருக்கிறத பார்த்த பரணி டேய் அப்படின்னு சொல்லி கையை தூக்கி தோள் மேலே போட்டு வர்றாங்க. ஏய் பரணி நீ எங்கே வந்தேன்னு கேட்கவும், சத்தம் போடாத, எங்கள் அப்பா அந்த பக்கமாக தான் சுற்றிட்டு இருக்காங்க, அவர் கண்ணில் பட்டா அவ்வளவுதான், பேசாம வா போயிடலாம் அப்படின்னு பரணி சண்முகம் ரெண்டு பேரும் அங்கிருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க.
வைகுண்டம்
தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க. தண்ணியை போட்டுட்டு உளறிக்கிட்டு நிற்கிறாரு. இந்த சண்முக பையன் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறானே முருகா, என் குடும்பத்தை ஏந்தா இப்படியெல்லாம் சோதிக்கிறியோன்னு புலம்பி தள்ளுறாங்க.
அப்படியே
வயிற்றுப்புள்ள கறியை இப்படி பதற வச்சுட்டானே இந்த சண்முக பையன் அப்படின்னு உளறிக்கிட்டே அப்படியே சாஞ்சிடுறாங்க.
போத
மயக்கத்துல அப்படியே அதே இடத்துல படுத்து அசந்து தூங்கிடுறாங்க வைகுண்டம். அந்த நேரம் பார்த்து எதிர்பார்த்துட்டு இருந்த வைஜெயந்தியோட அசிஸ்டன்ட் போலீஸ் அங்கே வராங்க. வந்து வைகுண்டம் கிடக்கிறத பார்த்து உடனே வைஜெயந்திக்கு ஃபோன் அடிச்சு சொல்றாங்க, அவனை அப்படியே அள்ளிக்கிட்டு வந்துருங்கிறாங்க.
நாலஞ்சு
கான்ஸ்டபிளை வச்சு போலீஸ் ஜீப்பில் வைகுண்டத்தை தூக்கிடுறாங்க.
வாயை
கட்டி கையை கட்டி ஜீப்பில் ஏற்றுனதுக்கு அப்புறமா பார்த்தா அந்த பக்கம் திரும்பி பார்க்கையில பரணியும் சண்முகமும் ஸ்கூட்டியில் வந்துட்டு இருக்காங்க. அங்கே குல்ஃபி ஐஸ் ஒருத்தர் வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஐஸ் வேணும்னு பரணி கேட்கவும் அந்த ஐஸ் கடைக்கிட்ட நிறுத்துறாங்க.
கான்ஸ்டபிள்
கான்ஸ்டபிளும் இன்ஸ்பெக்டரும் ஐஸ் வாங்கலாம்னு சொல்லி ஐஸ் வாங்கிட்டு வராங்க.
இவங்களும்
எல்லாரும் ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பரணி சண்முகம் ரெண்டு பேரும் வாங்கிட்டு இருக்கும்போது திரும்பி பார்க்குறாங்க. வைகுண்டம் திடீர்னு கண்ணு முழிச்சதும் டே சண்முகம் என்னை காப்பாற்று காப்பாத்துன்னு சத்தம் போடுறாங்க. சண்முகத்துக்கு காதுல விழல.
வேணுங்கிற
ரைஸ் தங்கச்சிகளுக்கு வாங்கலாம்டா, அவளுக்கு உன் மேலே சரியான கோவத்தில் இருக்காங்க, கொடுத்து ராசி பண்ணிக்கலாங்கிறாங்க.
ஐஸு ஆமால பரணி
பாவம் என் மேலே கோவத்தில் தான் இருப்பாளுங்க, எஸ்கியோட வளகாப்பு நல்லபடியாக நடந்திருந்தா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க அதான் நடக்காம போச்சே, சரி வேணுங்கிறத வாங்குங்கிறாங்க. அப்பவும் சண்முகம் அந்த ஜீப்பை திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது அங்கே யாரோ என்னை கூப்பிடுற மாதிரியே இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் யாரும் இல்லடா, யாரோ தண்ணி போட்டு கிடந்தவங்கள அள்ளி போட்டுக்கிட்டு போறாங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத வா அப்படின்னு சொல்லி பரணி வலுக்கு டைமா கூட்டி வந்துடுறாங்க.
நீ போய்
வைகுண்டம் சத்தம் போட முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க.
வைகுண்ட
வைகுண்டத்தை தூக்கிட்டு போற விஷயம் சண்முகத்துக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுன்னு போலீஸ் கான்ஸ்டபிள் இவங்க எல்லாரும் அவசரமா ஜீப் எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க.
விடுத்ததும்
சவுந்தரபாண்டி யோசனையிலேயே இருக்காங்க. பாண்டியம்மா அங்க வந்து பார்த்துட்டு, டேய் சவுந்தரம், முந்தியெல்லாம் நம்மளை எப்படி பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருந்தா அந்த பாக்கியம் எசைக்கு வந்ததுல இருந்து அவளை மட்டும்தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறா, என்னையும் உன்னையும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாளே. இதா பாருடா சவுந்தரம், எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த வீட்டில் இடமே இருக்காது போல இருக்கு. அடுக்குள்ளையா கூடிய சீக்கிரம் இந்த ஆளாக்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அதுக்கான வழியை பாரு. இல்லை சவுந்தரம், ஏன் தூங்காம உட்காந்துருக்கிற? நாம நினைச்சது தானே எல்லாம் நடந்திருக்குது. அதுதான் அந்த வளகாப்பு நடக்கலையே, எல்லாம் கண்ணை கசக்கிக்கிட்டு அழுது புரண்டெல்லாம் கிடந்தாளுங்க.
எஸ்கிக்கு தான்
அதை நினைச்சு சந்தோஷமா உறங்குறத விட்டுப்புட்டு எதுக்கு இப்படி கொண்டுகிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. அக்கா, நாம என்ன திட்டம் போட்டோம், என்னமோ நாம நினைச்சது பாதி நடந்தது. இருந்தாலும் அந்த சண்முக பையன் இந்த விசேஷத்துக்கு வருவான், ஆனா இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்பணும்னு நினைச்சோம்.
வந்தான்.
நாம நினைச்ச மாதிரி ஃபங்க்ஷன் என்னமோ நாசமா தான் போச்சு. ஆனா அவன் ஏன் வரல, அவன் ஏன் வரல, எதுக்கு வரலன்னு ஒண்ணுமே தெரியல. அதனால என் மண்டைக்குள்ள அப்படியே கேள்வியா பிசைஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா, எதனால வரலன்னு தெரியலையேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
தங்கச்சிக்கு
தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவான். தாய் மாமனா நிக்க வேண்டிய இடத்துல அவன் ஏன் வரல, செய்ய வேண்டிய ஃபங்க்ஷனை அவன் ஏன் வந்து நடத்தல, எனக்கு அதுதாக்கா கேள்வியா இருக்கு.
அவன் வீடு
தேடி வந்து பாக்கியத்துக்கிட்ட நீ ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணு, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அவன் ஃபங்க்ஷனுக்கு வந்து நாம ஏதாவது பண்ணுவோன்னு தெரியும், ஆனா அவன் ஏன் வரல? ஆனா நாம எதுவுமே பண்ணாம அவன் வராதுக்கு காரணம் என்னக்கா? ஏதோ ஒண்ணு இருக்குக்கா, அதான் என்னன்னு கண்டுபிடிக்கணுங்கிறாங்க. இதா பாருல சவுந்தரபாண்டி, அந்த வெட்டி பையன் வரலைங்கிற சந்தோஷத்துல நான் இதெல்லாம் யோசிக்கவே இல்லையடா. அக்கா நீ யோசிக்கலைன்னா நான் யோசிப்பேன். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு யாரோ வந்துட்டு போனாங்கக்கா. என்னடா சொல்ற சவுந்தரம், ஒருவேளை அந்த வெட்டி பையன் சண்முகமா இருக்குமாங்கிறாங்க பாண்டியம்மா. அதாங்க தெரியல, தங்கச்சி ஃபங்க்ஷனுக்கு ஏன் வரலைங்கிறதாக்கா எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க. ஆமாண்டா, தங்கச்சிக்காக எதுவும் என்னால செய்யக்கூடியவன், முன்னால் நடத்த வேண்டிய விசேஷத்தை ஏன் செய்யலன்னு தெரியலையேன்னு பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டியும் குழப்பத்தோட ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கேள்வி கேட்கறாங்க.
சன்
சண்முகமும் பரணிக்கும் ஐஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க.
வீரா
ரத்னா, கனி 3 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரும் கோவமா இருக்காங்க. சண்முகம் பேசி பாக்குறாங்க, கோவத்தோட யாரும் பேசாம இருக்காங்க.
இவங்க
அண்ணா ஐஸ் வாங்கிட்டு வந்திருக்கான், வாங்கி ஐஸ் சாப்பிடுங்க. கோவப்பட வேண்டிய நானே கோவப்படல, உங்களுக்கு என்னடி கோவம், பேசுங்கடின்னு சொல்றாங்க பரணி. அதுக்கப்புறம் ரத்னாவும் வீராவும் பேசுறாங்க, கனியும் சந்தோஷமா பேசுறாங்க.
சண்முகம்
சுத்தியும் பத்தியும் பார்த்துட்டு அப்பா எங்கேன்னு கேட்குறாங்க. அவர் தண்ணியை போட்டு எங்கேயாவது படுத்து கிடப்பாரு. இவ்வளவு நாளா தண்ணி போடுற பழக்கத்தை விட்டுருந்தாரு, இப்ப பழையபடி தண்ணி போட போயிட்டாரு. இன்னைக்கு போதை தெரிஞ்சதும் ஏதோ ஒரு இடத்துல தூங்கி எழுந்திருச்சு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் படுக்கிறாங்க.
சாரி
தூங்கி எழுந்திருச்சு காலையில பார்த்தாவும் வைகுண்டத்தக்கானா. சண்முகம் வெளியில வந்து பார்த்து இன்னுமா அப்பா வரல, சரி எங்கேயோ சுத்திட்டு வரட்டும்னு அசால்ட்டா விட்டுறாங்க. இங்க சவுந்தரபாண்டி பாண்டியம்மா 2 பேரும் காப்பி குடிச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் பாக்கிக்கு கசாயம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
எஸ்யோ
அந்த கசாயம் கசக்குதத்தை என்னால் குடிக்கவே முடியல, மாத்திரை இருந்து கொடுத்தா கூட பரவாயில்லைங்கிறாங்க. ஏண்டி கசாயம் தாண்டி கொடுக்கணும், மாத்திரையெல்லாம் இப்போ சாப்பிடக்கூடாது, இந்த கசாயத்தை ஒரு முரடு குடிச்சிருக்கண்ணு அப்படின்னு பாசமா அன்பா ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க.
மாத்திரை எஸ்கியோ
அந்த கசப்பான மருந்தை முடியாத கட்டத்துக்கு குடிச்சிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.